ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நான் வச்சுட்டேன். இந்த பூக்களை நல்லா அலசிக்கணும். இந்த இதழ்களை, இந்த பெட்டல்ஸ்லாம் நல்லா இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இதை கூட நம்ம அப்படியே சாப்பிட்லாம். அடுத்த நாள் பூக்க வேண்டிய மொக்கு இது. இதையும் நம்ம வந்து அப்படியே சாப்பிட்லாம். இந்த நெஞ்சு வலி உள்ளவங்க, ஹார்ட்டு ஆன்ஜியோ பண்ணவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்லாம். அதிகம் சாப்பிட வேண்டாம். நார்மலாக உள்ளவங்க ஒரு 5-6 பூ சாப்பிட்டா 5-6 மொக்கு கூட சாப்பிட்றலாம். ரொம்ப நல்லது. இதில் சொல்லணும்னா ஏகப்பட்ட செய்திகள் இருக்குது. வந்து நிறையா சொல்லலாம். இப்போ அந்த பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமில் ஏற்படுற வயிற்று வலி, அப்புறம் வந்து அவங்களுக்கு பிளட்டு குறைவாக இருக்கிறது, ஹெச்பி குறைச்சலாக இருக்கிறது. ஹெச்பி குறைவுக்கு தான் இதை நல்லா ஏறும். இதெல்லாம் நான் வந்து நேரடியாக சாப்பிட்டு பார்த்தது. அதனால் அந்த இரத்த குறைவு ஏற்பட்டவங்க ஒன்றுமே கவலைப்பட வேண்டாம். 6 ஹெச்பி வந்து 6, 7 உள்ளவங்க கூட இதை சாப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு 15 டேஸ்லேயே அதனோட ரிசல்ட்டு தெரியும். ஒரு 48 நாள் தொடர்ந்து சாப்பிட்டுவாங்க. தொடர்ந்துமே நம்ம வந்து வாரத்தில் 3 நாள் 2 நாள்னு எடுத்துக்கலாம். அப்படியே எடுத்துகிட்டு வந்திங்கன்னா இது வந்து ரத்தம் ரொம்ப பயமுறுத்துவாங்க. 6 லெவலுக்கு ஹெச்பி இருந்துச்சுன்னா பெண்களுக்கு அது வந்து டைபாய்டுன்னு சொல்லிடுவாங்க. இந்த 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 மகரந்தம் தேவையில்லை, இதை எடுத்துடலாம். இது இந்த மகரந்தம் வந்து அந்த தேன் சீட்டுகளுக்கு தான். அவங்க தான் இதெல்லாம் பொறுக்கி பார்த்து அதில் உள்ளதெல்லாம் எடுத்துப்பாங்க. இதை அப்படியே நம்ம இப்போ வந்து நல்லா அலசிடலாம். அலசி எடுத்துகிட்டு வந்து இந்த இருக்கு பாருங்கள் தண்ணி, இதுக்குள்ளே போட்டுடணும். அந்த பூ போடும்போதே இந்த 2 ஏலக்காயும் தட்டி போட்டுடணும். நல்லா பவுடர் ஆக்கி இதோடு போட்டு கொதிக்க விட்டுட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பனங்கள் கண்டும் போட்டுக்கலாம். அப்படி வெறுசாவே குடிக்கிறது ரொம்ப நல்லது. பனங்கள் கண்டு போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா தேன் கலந்துக்கலாம். இல்லாதவங்க சர்க்கரையை கூட போட்டுக்கலாம். இதையெல்லாம் போட்டு இதில் நம்ம வந்து கட்டாயம் எடுத்துக்குங்க. எல்லாம் பெண்கள் முக்கியமாக எடுத்துக்குங்க. அந்த ஃபைல்ஸ் ப்ராப்ளமும் ஆண்களுக்கு இருந்தாலும் சரி, இது ரொம்ப உண்மையான கருத்து என்னென்னா, முடி வளர்ச்சிக்கு அற்புதமான ஒரு ஹைபிஸ்கஸ் டீ, அதாவது இந்த செம்பருத்தி டீ. முடியெலாம் நல்லா லாங்காக வேணுங்கிறவங்க, வெள்ளையெல்லாம் வராமல் இருக்கணும்னு, நரைச்சி போகாமல் சீக்கிரம் நர விழாமல் இருக்கணும்னா இதை கட்டாயம் பார்த்து இந்த மாதிரி பயன்படுத்தி சாப்பிடுங்க. இந்த ஊரில் எல்லாம் நிறையா செம்பருத்தி பூக்கள் வீணாக கிடக்கு. இதையெல்லாம் யாருமே சொல்லியிருக்காங்க, ஆனாலும் பார்க்குறவங்க அப்படி தட்டி விட்டு போயிடுறது. இதே செயல்முறைப்படுத்தி இதை சாப்பிடுங்க.
இதை வந்து தட்டிக்கிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், இந்த ஏலக்காய் வந்து நான் கழுவத்தில் இட்டு தட்டிட்டேன். இப்படி தான் பெரும்பாலும் இப்படி தட்டும்போது நல்லா வாசனை கிடைக்கும். இப்படியே தட்டிக்குங்க. இது கொஞ்சம் ஒரு 2 ஷாட் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் அந்த இதழ்களை போட்டுடலாம். இதை வந்து ஏலக்காய் வேலைக்கு போகிற பெண்கள்லாம் வந்து ஏலக்காயை வந்து நல்லா நிறையா வாங்கிக்கிங்க. ஒரு 100 கிராம் 200 கிராம்னு வாங்கிக்கிட்டு வெளியில் நாட்டு மருந்து கடையில் வாங்கினா பெரிய பெரிய ஏலக்காய் கிடைக்கும். இல்லை வெளிநாட்டில் இருக்கிறவங்கன்னா அங்கேருந்து கொண்டு வந்தாங்கன்னா அங்கேயெல்லாம் வந்து கிட்டத்தட்ட இவ்வளோ நீளம் இருக்குது ஏலக்காயை. 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு அளவு ஏலக்காய் இருக்குது. அப்படின்னா நம்ம நாட்டிலேருந்து உள்ள ஏலக்காயெல்லாம் அங்கே கடத்திப்படுறாங்க. இந்த சின்ன சின்னதை தான் இங்கே போட்டு வைக்கிறாங்க. வெளிநாட்டில் பார்த்தா பெருசு பெருசாக இருக்குது அங்கெல்லாம். அப்படி உள்ளவங்க அதையும் வாங்கியாந்து வச்சுக்கோங்க. வாங்கியாந்து வச்சுட்டு ஒரு 100 கிராம் 200 கிராம்னு போட்டு அதில் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் சர்க்கரையை போட்டு நல்லா மிக்சியில் விட்டு அடித்து நல்லா லாக் பண்ணுற ஒரு கண்ணாடி இதில் வச்சிட்டிங்கன்னா அது நீங்கள் வந்து அவசரமாக எடுத்து போட்டுக்க ஈஸியாக இருக்குங்க. இப்போ அந்த பூக்களை இதில் போட்டுடலாம். இதையெல்லாம் பார்த்துட்டு சும்மா அப்படியே போயிடாதீங்க. எல்லோரும் இதே மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. இப்போ ஆண்கள் பெண்கள் யாருக்காக இருந்தாலும் அந்த லிவர் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா ஃபேட்டி லிவர் ஃபஸ்ட்டு கட்டம், ரெண்டாவது, மூணாவதுன்னு இருக்கும். இப்போ ரெண்டாவது கட்டத்தில் இருக்கிறவங்க கூட இதை சாப்பிட்டாங்கன்னா அந்த ஃபேட்டி லிவர் வந்து நல்லா சுருங்கி நம்ம நார்மலாக உள்ள அளவுக்கு வந்துருங்க. அதனால் இதை கட்டாயம் பயன்படுத்துங்க. இந்த முடி வளர்ச்சிக்கு, முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு அதுக்குன்னு சொன்னால் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பயன்படுத்திக்குவாங்க. அந்த முடி இதை வந்து தொடர்ந்து ஒரு நாள் 2 நாளில் சாப்பிட்டு இல்லைன்னு சொல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 40 நாள் 48 நாள்னு ஒரு கணக்கில் சாப்பிடுங்க. கிடைக்கும் போதெல்லாம் இந்த பூக்களை பயன்படுத்திக்குங்க எல்லாரும். இப்போ பாருங்கள், இந்த இதழோட இதெல்லாம் அப்படி இந்த நீரில் இறங்கிட்டுங்க. ரொம்ப நாழி கொதிக்க விட்டுற வேண்டாம். இது இந்த அளவு இருந்தால் போதும். இந்த பார்த்தீங்க, இந்த சிறப்பு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதை நினச்சாலே உங்களுக்கு முடி நிறையா வளர்ந்துரும். இதை பார்த்தாலே. அப்போ தான் இதெல்லாம் செஞ்சு சாப்பிடுவீங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது, மறக்காமல் செய்யுங்க. இந்த கோலங்கள்லாம் ஏன் நான் காமிக்கிறேன்னா, நம்ம மரபுகள் வந்து மாறக்கூடாது. நிறையா பேர் வந்து கிராமத்துலேயே சரி அந்த தை மாதம்தான் போடுறாங்க. மார்கழி தை அவ்வளோதான். மாசி பிறந்தோன்னு நின்று போயிருப்போம். நானுமே ரொம்ப நாள் அப்படி தான் இருந்தேன். அப்புறம் வெறும் வாசலாக கிடக்கிறத பார்த்தா கஷ்டமாக இருக்கும். அதனால் தொடர்ந்து போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டோம். எங்கள் அம்மா வந்து ஒரு பெரிய கோல நோட்டே எழுதி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு அம்மாக்களும் வச்சுருப்பாங்க நிஜமாக. அவங்க இல்லைனாலும் அவங்களோட அந்த வரைஞ்சிருக்காங்க பார்த்தீங்களா கோலங்கள், அது தொட்டு பார்த்துக்கலாம் நாம். அவங்களோட எழுத்து, அந்த கிழிச்ச கோடுகள் அப்படியே தான் இருக்கும்.
அதை பார்த்து நம்ம சந்தோஷம் அடையலாம். அவங்க வந்து நம்ம கூடவே இருக்கிறதா எண்ணங்களை ஏற்படுத்திக்கலாம். ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் வச்சுருப்பாங்க கோல நோட்டு, அம்மா கோல நோட்டுன்னு அப்படியே வழி வழியாக வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் மாறிடக்கூடாது, அதே மாதிரி தான் இருக்கணும். ஏன்னா இந்த கோலங்களை வந்து வெளிநாட்டில் சொந்த வீடு வச்சுட்டு இருக்கவங்க கூட உள்ளுக்குள்ளே இந்த கோலங்களை போடுறாங்க. அந்த முன்னாடி இருக்க இடத்துல சிமெண்ட்டு எடுத்த சிமெண்ட்டாக அது எதில் போட்டிருக்காங்க, அதில் போட்டிருக்காங்க. நம்மளோட கலாச்சாரம் அங்கே வரைக்கும் அங்கே இருக்கிறவங்களும் இதை பயன்படுத்துங்க. கோலங்களை போட்டு நம்ம நாட்டோட கலாச்சாரத்தை அங்கே பெருக வைங்க. வடநாட்டில் ரங்கோலியாக போடுவாங்க, பண்ணுவாங்க. எனக்கு ரொம்ப கோலங்கள் வந்து ரொம்ப பிடிக்கும், போடுறதும் பிடிக்கும், அதை ரசிக்கிறதும் பிடிக்கும். அதை ஆண்களாக இருந்தாலும் அவங்களோட மகள்களுக்கு, ஒவ்வொரு மகளும் இப்போல்லாம் வந்து எல்லாம் இப்போல்லாம் அந்த பாட்டு பிரபலமானதுனால எல்லா மகள்களுமே எலிசபெத் ராணி பேத்திகளாகவே இருக்கிறாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கிறாங்க நிறையா பேர். அப்பாக்கெல்லாம் அதை வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க கோலம் போடுறதுக்கு. மற்ற விஷயம் அதில் ஈடுபட்டாங்கன்னாலே அவங்க சிறப்பாக வளர்ந்துருவாங்க. இதில் எத்தனையோ வழிகள் உண்டு பெண்களுக்கு. அதில் வந்து மற்றவர்கள் வாயில் மெல்லப்படாமல் இருக்கணும் பெண்கள்லாம். அந்த மாதிரி நடந்துக்குங்க. இந்த யூடியூப்பில் வர்றவங்களும் சரி, ஆடல் பாடல் எல்லாம் பண்ணினாலும் அது மற்றவங்க முகம் சுளிக்காமல் ஏற்படுத்திக்குங்க. ஏன்னா அவங்களுக்கும் குழந்தைகள் இருக்குது. அவங்க வந்து பெருசாக வளர்ந்தோடனே அவங்களோட எண்ணங்கள் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் யோசித்து பார்த்து அதுக்கு தக்கபடி இந்த யூடியூப்பில் படங்களை போஸ்ட்டுகளை போடுங்க. இந்த ரெடி ஆயிடுச்சுங்க, அது அவ்வளோதான். இருங்க, நான் இருத்து காமிச்சிட்றேன். இப்போ பாருங்கள், இதை இருத்துடலாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், இண்டிகோ கலரில். இது போய் என்ன அற்புதங்களை செய்யும் பார்த்தீங்களா உள்ள. முதல்ல முடி வளர்ச்சி, அப்புறம் வந்து ஃபேட்டி லிவருக்கு உள்ளது, அப்புறம் ஃபைல்ஸுக்குமே இது. ஏன்னா அது ஃபைல்ஸு சூடுனால தானே ஏற்படுது. ஃபைல்ஸ் இருக்கிறவங்க பெரும்பாலும் இந்த நண்டு சாப்பாடை சாப்பிடாதீங்க, அது அதிக உஷ்ணம் வாய்ந்தது. அதே மாதிரி கருவாடு இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு தெரிய ஆரம்பிச்சிடும். அதை பார்த்துக்குங்க. இதில் பாருங்கள், இது வந்து குளிர்ச்சி இல்லையா, அதனால் அதுவும் கேட்கும். ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. பிளட் ஃப்ளோவிங்க்கு பாடி ஃபுல்லும் பிளட் ஃப்ளோவிங்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரத்த ஓட்டத்துக்கு கால் வலி இருக்கு. கால் வலியே பெரும்பாலும் வந்து ரத்தம் சரியாக மேலே ஃப்ளோ ஆகாமல் இருக்கிறது தான் காரணம். இதை வந்து ரத்தத்தையும் நல்லா ஃப்ளோவாக்கும். அதனால் கட்டாயம் சாப்பிடுங்க. இது கூட வேணால் பனங்கற்கண்டு போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இதுதான் பனங்கற்கண்டு. இந்த மாதிரி கற்கண்டு வாங்கி வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் போட்டுக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா தேன் கலந்துக்கலாம். வெறுசாக சாப்பிட முடியுங்கிறவங்க சாப்பிடுவோம். ஒன்றுமே இருக்காது, பச்சை தண்ணி மாதிரி தான் இருக்கும். அது அற்புதமாக இருக்குங்க அது. இதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்ருங்க, அதுக்கு பாதி பலன் உண்டு. நம்ம காஃபி சாப்பிட்ட பிறகு சாப்பிட வேணாம். காலையில் வெறும் வயிற்றுல அப்படியே அந்த பூக்களை கண்டோன்னே பறிச்சாந்து அப்படியே போட்டு இதை பறித்து சாப்பிட்ருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன் இவ்வளோ மெனக்கெட்டு கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் போல் ஆச்சு எனக்கு இந்த ஒன்று எடுக்கிறதுக்கு. அதனால் எல்லோரும் விடாதீங்க. இதை கண்டால் விட்டுறாமல் சாப்பிடுங்க. சூப்பர். பாருங்கள் எவ்வளோ கருமையாக இருக்குது. இதே மாதிரி தான் உங்களோட முடியும் நல்லா கரு கருன்னு அதிகமான வளர்ச்சி காணும். அதை நினச்சிட்டு எல்லோரும் இப்படியே பண்ணுங்கள். எல்லாம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you.